Bye bye Stalin. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய ஓ போட போறாங்க மக்கள் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு. இதை மக்கள் எப்படி பார்க்குறாங்க? திமுகவுக்கு மக்கள் ஒரு மிகப்பெரிய ஓ போட போறாங்களா அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
அது மக்கள் தான் யாருக்கு பை சொல்கிறதுங்கிறத தீர்மானிக்கணும். தேர்தல் தான் அதை தீர்மானிக்கும். அவர் சொல்கிற மாதிரி நடக்காது. மக்கள் பை பை சொல்கிறது இவங்க கூட்டணி சேர்ந்திருக்கிற ஒன்றிய அரசு இவங்களுக்கு தான் பை பை சொல்ல போகிறாங்க. ஏன்னா ப கடந்த பார்லிமெண்ட் தேர்தலில் எப்படி மக்கள் பை பை சொன்னாங்களோ அது மாதிரி இந்த சட்டமன்ற தேர்தலையும் பை பை இருக்கும். திமுக அரசுக்கு வந்து பாஸ் மார்க் தான் போட்டிருக்காங்க, ஓ போடலை, பாஸ் மார்க் தான். இந்த அரசு நல்லா செயல்பட்டுட்டு இருக்கு.
ஓகே தான் போட்டிருக்காங்க.
ஓகே தான் போட்டிருக்காங்க, ஓ போடலை, ஓகே தான் போட்டிருக்காங்க, பாஸ் மார்க் தான் போட்டிருக்காங்க. அதனால் திருப்பி முத்துவேல் கருணாநிதி மு க ஸ்டாலின் தான் வருவார்.
இப்போ தமிழகத்தை பொறுத்தளவு இன்னும் ஒரு பத்து வருஷத்துக்கு திமுக தான் ஆட்சி ஆளும். ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று வரைக்கும் அவங்க தான் திமுக தவிர வேறு ஆட்சி ஆளக்குண்டான வாய்ப்பு யாருக்குமே இல்லை. அவங்க தான் இது வரைக்கும் நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மக்கள் அவங்க மேலே தான் மக பாசமாகவும் பிரியமாகவும் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இலவச பேருந்து விட்டாச்சு, பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. அவங்க சொன்ன அத்தனை காரியங்களும் நிறைவேற்றி இருக்கிறதுனால மக்கள் எல்லாருக்கும் அவங்கள பிடிச்சிருக்குது. அதனால் திமுக தவிர மற்ற கட்சிகளுக்கு வாய்ப்பு போகிறது கம்மி தான்.
ம் ம் ஓகே, இப்போ திமுகவுக்கு மக்கள் எல்லாருமே ஓ போட போறாங்க அப்படின்றால அதை எப்படி பார்க்குறீங்க?
எதிர்கட்சி அவர் ஓ போட்டுக்கிட்டு தானே இருக்கிறார் இது வரைக்கும். எடப்பாடி அவர்கள் ஓ போட்டுக்கிட்டு அவர் அமர்றதுனால அவருக்கு அந்த வார்த்தையை தேவைப்படுதா, மீண்டும் அவர் போடுறாரா இவர் போடுறாருன்றது எலெக்ஷனில் தான் பார்க்கணும்.
அவர் ஓ போடு அப்படின்னு உங்கள் காதுக்கு விழுந்துருக்குது. ஆனால் அவரே சொல்லிட்டாரு திமுகவுக்கு ஓட்டு போடுவாங்கன்னு சொல்லி. அது தெரியாமல் நீங்களாம் ஓ போடுறேன் ஓ போடுறேன்னு சொல்லி கேட்குறீங்க. ஓட்டு போடுறேன்னு சொல்லியிருப்பார். அது ஓட்டு தான், அவருக்கே தெரியும். மறைமுகமாக சொல்லிட்டாரு. அவர் விடுங்கப்பா, பாவம் எதிர்கட்சியாக இருந்தார், எதிரி கட்சியாக மாறினார். மறுபடியும் இப்போ எதிர்கட்சியாக வரப்போகிறாரா இல்லைன்னு தெரியல. அவர் எப்போ ஸ்டாலின் எப்பயும் பாய், எப்போ அவர் உமன் ஆனார், அவர் போய் பாய் என்ன சொல்கிறது? அவர் எப்பயுமே ஜென்டில்மேன். ஆ அதனால் அவர் கரெக்டாக தான் சொல்கிறாரு. அவர்கிட்டே பதில் இருக்குது, என்னென்ன வந்து கேட்குறீங்களே. அவருக்கு அது பலம் வாய்ந்த கூட்டணியாக தெரியலாம். ஆ மக்களுக்கு அது தெரியுமா? அவங்க எவ்வளோ பெரிய பலகீனமானவங்க அப்படின்னு மக்களுக்கு தெரியும் இல்லையா? அதனால் அது ஒன்றும் இது இல்லை.
நகை கடையில் போய் நகை வாங்குறதுக்கும் அடகு கடையில் கொண்டு நகை அடமானம் வைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? வித்தியாசம் இருக்கு இல்லையா? நகை கடையில் போயிட்டு புது நகை வாங்கிறதுக்கும் பழைய நகையை கொண்டு போய்ட்டு அடகு கடையில் வந்து அடமானம் வைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அப்படி இருக்கும்போது அமித்ஷா என்ற ஒரு ஒரு அடகு கடை வியாபாரி, அந்த அடகு கடை வியாபாரிகிட்ட எடப்பாடி பழனிசாமி கொண்டு போயிட்டு ஒரு பெரிய அண்டாவை கொண்டு அடகு வச்சுட்டார். இந்த அண்டாவுக்குள்ளே ஒரு குண்டான், ஒரு சட்டி, ஒரு சின்ன சின்ன பாத்திரம், தவளையெல்லாம் உள்ளே போனால் தெரியாது. இந்த பழனிசாமின்ற ஒரு அண்டா, அதுக்குள்ளே T T V Dhinakaran, C K Vasan, என்ன சின்ன இதர கட்சிகள்லாம் இருக்கு இல்லையா, இது உள்ள அதை போய் மறைஞ்சு அதை கொண்டு போயிட்டு அமித்ஷா அடகு கடையில் அடமானம் வச்சாச்சு. அடகு வைக்கிறவனுக்கு வந்து தமிழ்நாட்டுடைய இன்னைக்கு வளம் எப்படி இருக்குது, நலம் எப்படி இருக்குது, ஒரு நாலாண்டு காலமாக ஒரு ஒரு முதல்வராக இருந்தவர் இன்னைக்கு மத்திய அரசு என்ன செஞ்சுருக்கு, என்ன செய்யலன்றது தெரியுமா இல்லையா? ஒரு சும்மா வந்து தரம் தாழ்த்திய அரசியல் வந்து பேசக்கூடாது. இன்னைக்கு வரலாற்றை ஒரு வரலாற்றை நீங்கள் புரட்டி பார்த்தோம்னா ஒரு தமிழ்நாட்டுடைய மானத்தையும் தமிழர்களுடைய நலனையும் கருதி தான் வந்து இந்த ஆட்சி நடந்திருக்கு. ஏன்னா ப பல பேர் பல விதமாக சொல்லலாம். இருந்தாலும் இன்னைக்கு ஒரு காலத்தில் ஒரு சின்ன ஒரு உதாரணம், கன்னியாகுமரியில் போனாக்க ஒரு காலத்தில் விவேகானந்தர் பாளைய பா விவேகானந்தர் பாறையை தான் வந்து ஒரு பொருள் காட்சியாகவே ஒரு பொருட்டாக எடுத்திருப்பாங்க. அப்போது வடநாட்டுக்காரன் போல் படையெடுத்து வந்துருந்தான். அங்கே அங்கே வரவன்னா ஜே ஜெயராம் ஜே ஜெயராம்னு சொல்லிட்டு இந்த வடகார வடநாட்டுக்காரெல்லாம் போயிடணும். இதை வந்து இந்த அதை ஒரு ஒரு திருப்பி போடுற அளவுக்கு கலைஞர் வந்து ஒரு தொலைநோக்கு பார்வை வந்து செஞ்சார். என்னன்னு கேட்டீங்கன்னா, உலக மறை ஜாதி மதம் இனப்பெருகளை கடந்து உலகமே ஒரு போற்றக்கூடிய அளவுக்கு ஒரு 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 மனிதன் பிறந்திருக்கான். அது தமிழ்நாட்டில் தமிழனுக்காக பிறந்திருக்கான். அப்படின்னு திருவள்ளுவர் சிலை வந்து அவர் எத்தனை நூலுக்கு எழுதுனா அந்த உயரத்துக்கு கொண்டு போய் நிற்கிறார். இன்னைக்கு என்ன, வடநாட்டுக்காரன் குறைஞ்சிட்டான், உலகத்தில் இருக்கிற எல்லா தமிழர்களும் வந்து இன்னைக்கு வந்து விவேகானந்த பாறை தான் இன்னைக்கு சொல்லக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலை சூழ்நிலை இருந்தது. இன்னைக்கு திருவள்ளுவர் சிலைக்கு போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாக்குனாரா? அதே போல தான் தமிழ்நாட்டில் எத்தனை முதல்வர்கள் வந்தாலும் தன்னுடைய தந்தை விட்ட பணியை வந்து தந்தை நினைச்ச ஒரு ஒரு பெரிய ஒரு சரித்திரத்தை சாதனையை தான் இருக்கிற வரையும் செய்யணும்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு ஒரு செம்மையா இலவச பேருந்து, அது இலவசம்னு சொல்றாரு, மகளிர் உரிமைன்னு சொல்றாரு, மகளிர் உரிமை தொகை, மாணவ மாணவிகளுக்கு உரிமை தொகை, இன்னைக்கு மடிக்கணினி முதல் நான் முதல்வன் திட்டம், இன்னைக்கு கிராமங்களில் வந்து இருக்கக்கூடிய எல்லா வசதிகளும் ஏரி குளம் குட்டை எல்லாமே இன்னைக்கு தூர்வாரி இன்னைக்கு வந்து இவர் வந்ததுலேருந்து மழைக்கு பஞ்சமே இல்லை. அந்த அளவுக்கு இன்னைக்கு செம்மையாக தமிழ்நாட்டை வழிநடத்தி போறாருன்னா இதை விட ஒரு சிறப்பான ஆட்சி வந்து யார் செய்வா, யார் செய்ய முடியும்? எடப்பாடி எடப்பாடி வந்து ஒரு கனவு கண்டுகிட்டு இருக்காரு, எல்லா கூட்டணி ஒன்று சேர்ந்தாச்சு, மிஷனில் வந்து கோல்மால் பண்ணி வரலான்னு. ஒரு காலமும் நடக்காது. மீண்டும் தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் திமுக தான் ஆட்சி வரும். இவர் திராவிட மாடல் சொன்னார் பார்த்தீங்களா, அது பழிச்சே தீரும், நடந்தே தீரும்.
மக்கள் யாருக்கு ஓ போடுவாங்க? பாரதிய ஜனதா கூட யார் யார் இருக்காங்களோ அவங்களாம் ஓ போட வேண்டியதான். திட்டவட்டமாக அது தெரிஞ்ச விஷயந்தான். அதனால் மக்கள் எல்லாம் அவங்கள தான் ஓ போடுவாங்க, இவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. இது எப்படி பார்க்குறோன்னா அவர் பார்த்து சொல்லுவார், சொல்லுவார், சொல்ல தான் செய்வார். அதுவும் கடந்து போகக்கூடிய காலங்கள் ஏற்பட தானே செய்யும். ஸோ அவர் சொல்கிறதோட நிப்பாட்டிப்பார், அவ்வளோதான். ஏன்னா இப்போ இப்போ இருக்கக்கூடிய ஆட்சி ஓரளவு பரவாயில்ல நமக்கு, மற்ற மாநிலங்களுக்கு இந்த மாநிலங்களில் பரவாயில்ல. இதே தொடர தான் செய்யுமே தவிர வேறு மாறாது.
இவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக அந்த கட்சியில் இருந்தால் தான் சாப்பாடு இறங்குமா? எனக்கு ஒன்றும் புரியல. ஆ யாராச்சும் சமுதாய பிரச்சனை பேசுகிறாங்களா பற்றியாப்பா? எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது இந்த கட்சிங்க மேலே. அதாவது ஆட்சியில் இருந்தாலும் சரி இல்லை கர்நாடக சமுதாய பிரச்சனை பேசணும். அப்போ மக்கள் மனசில் ஒன்றி போயிருப்பாங்க. இத்தனை பேர் கூட்டணி வந்துட்டாங்க, நாங்கள் ஜெயிச்சிருவோம், அன்றைக்கி பிள்ளையார் சொல்லி போட்டாங்க நாங்கள் ஜெயிச்சிருவோம், இப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
இல்ல, நீங்க சொல்றீங்க என்டிஏ கூட்டணியில ஆட்சி அமையும் மோடி சொல்றாருன்னு. அதே மோடியை மேடையில வச்சுட்டு எடப்பாடி சொல்றாருல, அதிமுக தலைமையில தான் ஆட்சி அமையும்னு உறுதியா சொல்றாரு.
இந்த இவர் பெரியவரா அவரு பெரியவரா? எடப்பாடி பெரியவரா? பம்பரம் மாதிரி அவங்கள சுண்டின்னுக்கிறாரு டெல்லி அரசு. அவங்க பெரியவங்களா? சுண்டப்பட்ட பம்பரம் மாதிரி சுற்றி நிற்கிறாரு இவர் பெரியவரா? இதெல்லாம் சிந்தனை பண்ணி பார்க்கணும் நம்ம. இது கட்சி இந்த கட்சி தான் நம்ம, அந்த கட்சி தான் நம்ம, அப்படியெல்லாம் பார்க்கக்கூடாது. கரெக்டாக ஒரு பொதுமையாக நான் இந்த இப்போ இந்த பதில் சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, அவங்கக்கிட்ட தான் இவருடைய குடுமி இருக்குது வெளியே, இவருடைய அவங்களுடைய குடுமி இவர்கிட்ட இல்லை. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்களோ இவர் ஆமாம் சாமின்னா ஆமாம் சாமி, இல்லை சாமின்னா இல்லை, அப்படி தான் இவர் காலத்தை ஓட்ட முடியும். என்ன அறுபது சீட்டு இருந்துச்சு கௌரவமாக, இப்போ ஆறு சீட்டு வருமா இல்லையான்னு தெரியல எனக்கு. அதான் ஒரு வருத்தமாக இருக்குது எனக்கெல்லாம். நல்லா எம்ஜிஆர் தலை மேலே வச்சு கொண்டாடினுவேன். ஜெயலலிதாவை அதிமுகன்ற முறையில் எதிர்த்தவன் தான். ஆனால் ஒரு நல்ல கண்ட்ரோலில் ஒரு கட்சியை அவ்வளோ பெரிய ரெண்டு கோடி ஜனங்களை அந்த இது கட்சியை கண்ட்ரோல் பண்ணி வச்சுருந்த அந்த ஜெயலலிதா அவங்க. அந்த மாதிரி இவர்கிட்ட எங்கே இருக்குது? யாருன்னா அவர் சொல்கிற எடப்பாடி சொல்கிற பேச்சு கேட்குறாங்களா? என்னவோ அவங்க கொடுக்குறத வாங்கின்னு இவர் போய் போகிறாருன்னு நினைக்கிறேன்.
இல்லை, அவருடைய கருத்து ஜனநாயக நாட்டில் யார் வேணா என்ன வேணா கருத்து வேணா சொல்லலாம். ஆனால் மக்கள் தீர்ப்பு தான் மகேசன் தீர்ப்பு. அதை எதிர்பார்த்து எலெக்ஷன் இப்போ ரெண்டாயிரத்தி இருபது காத்துட்ருக்கோம். அதனால் வந்து எடப்பாடியோட ஆசை நப்பாசையாக தான் இருக்குது. ஏன்னா அவர் கூட்டணி அமைச்சிருக்கிறது அப்படி இருக்குது. அந்த கூட்டணி அமைச்ச பிளாட்ஃபார்மே ரொம்ப தப்பு தப்பாக இருக்குது. ஏன்னா இது வரைக்கும் எதிர்த்து இருந்த இது தினகரன் வந்து எடப்பாடி என்டிஏ கூட்டணியில் போய் சேர்ந்துருக்காரு. அதனால் வந்து அவங்க தென் மண்டலம் பலமாகவும் நினைக்கிறாங்க. கொங்கு மண்டலம் மாதிரி பலம் கண்டிப்பாக வந்து மைனஸ் தான் ஆகும். ஏன்னா வந்து முக்குலத்தோர் வந்து தினகரன் மேலே ரொம்ப அகெயின்ஸ்டாக இருக்காங்க. அதனால் வந்து அவருக்கு அது மிகப்பெரிய பலவீனமாகும். ஏற்கனவே பாஜக இருக்கிறது தமிழ்நாட்டில் ரொம்ப பலவீனம்தான். அது அதிமுக தெ தெரிஞ்சே தான் நின்றுருக்கு. பாஜக வந்து அதிமுக அழிக்கணும்னு முடிவு கட்டிக்கிட்டு வேலை செய்யுது. அதுக்கு இவங்களாம் துணை போகிறாங்க. இதுதான் நான் கருத்து. திமுக தான் வந்து இப்போ உள்ள கூட்டணிக்கு இன்றைக்கி நிலைமைக்கு இந்த கூட்டணி அப்படியே தொடர்ந்தாக்க கண்டிப்பாக திமுக தான் நூற்றி அறுபது ப்ளஸ்ஸு சீட்டு பிடிக்கும். மிக பெரும்பான்மையாக வந்து அதிக மெஜாரிட்டியாக வந்து திமுக ஆட்சி அமைக்கும்.
அதாவது வலுவான கூட்டணியாக இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா கட்சிக்காரங்க வந்து நான் பத்து பேர், அதாவது ஒரு கையை விட பத்து கை ஓசை தான் அதிகமாக இருக்குன்றது தெரியும். ஆனாலும் இவங்க கை வந்து எல்லாமே நான் என்ன நான் சொல்கிறது, அதாவது ஏற்கனவே வந்து எல்லாமே அடி வாங்கினவங்க தான். அந்த இருபத்தஞ்சி, அது என்ன இருபது இருபதா இது போன எலெக்ஷன் என்ன இருபத்தி ஒன்றில் எல்லாம் அடி வாங்கினவங்க.
ஆ. இருபத்தி ஒன்று.
காரணம் என்னன்னா பிச்சு பிடுங்கி எல்லாம் ஆளை செல்லாமலேயே செதறினவங்க. மக்களே தெறிக்கட்டு போய் ஏகப்பட்ட பேர் மாற்றி ஓட்டு போட்டவங்க எக்கச்சக்கமான பேர். என்ன இப்போ அவங்கெல்லாம் வந்து ஒன்று சேர்ந்து திருப்பியும் அங்கங்கே யா- யா- ஏன்னா ஒருத்தர் அவங்கக்குள்ளேயே ஒருத்தரை பற்றி ஒருத்தர் குறை சொன்னாங்க.
ம் ம் ஓகே.
இது நல்லா புரியுது, நல்லா ஒரு விஷயம் கவனிக்கணும். அவங்களே ஒருத்தரை ஒருத்தர் குறை குறை சொன்னாங்க. எல்லாம் துரோகிங்க, நான் துரோகி, நீ துரோகி, அவங்கள நாங்கள் சேர்க்க மாட்டோம். எப்படி ஒரே இதில் வந்து ரெண்டு பைத்தியக்காரத்தனம் பண்ண மாதிரி அங்கேயே நடந்தது.
ஆ ஆ ஆ
அது ஒரு பக்கத்தில். ரெண்டாவது வந்து அவங்க இஸ்லாமியருக்கு எதிர்ப்பாக பேசுகிற மாதிரியே இவர் கொண்டு வந்தார் ஒரு ஒரு விஷயத்த.
ஆ
இந்த தலாக்கு இலாக்கு சில இன்னும் சில முக்கியமான விலை.
ஏ ஆமாம்.
ஆமாம், அதில் என்னன்னு கேட்டாங்க, அவங்க மேலே ஏகப்பட்ட முஸ்லீம்ஸ் ஓட்டு ஃபுல்லாக தி அண்ணா டிஎம்கே இருந்த பூராமே அண்ணா திராவிட முன்னேற்ற திமுகவுக்கு தான் வந்து விழுந்தது. இது ஊர் அறிஞ்ச உண்மை.